இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதுமை மாவை வச்சு ஐஸ்கிரீம் பண்ணியிருக்கேங்க. கோதுமை மாவில் சப்பாத்தி, பூரி, அல்வா தாங்க பண்ணியிருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் பண்ணியிருக்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்குங்க. அடிக்கிற வெயிலுக்கு ஈஸியாக வீட்டில் இருக்கிற அந்த கோதுமை மாவு 1/2 லிட்ரு பால் இருந்தால் போதுங்க, ஈஸியாக ஐஸ்கிரீம் பண்ணிடலாம். டேஸ்ட்டு பக்காவாக இருக்குங்க. இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். இந்த ஐஸ்கிரீம் பண்ணுறதுக்கு 3 ஸ்பூனுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. அந்த கோதுமை மாவை நல்லா ஒரு தடவை சலிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா சலிச்சிட்டு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக திப்பி இருந்தது. இப்போ இதில் 1/2 லிட்டருக்கு நான் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பால் வந்து காய்ச்சாத பால் தான். கொஞ்சமாக அந்த கோதுமை மாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் அந்த மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். முதையே அதிகமாக சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டிகள் இதில் இருக்கவே கூடாது, கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு இந்த கோதுமை மாவை. இப்போ இந்த கோதுமை மாவை அப்படியே இருக்கட்டும். இப்போ பால் அடுப்பில் வச்சுக்கலாம். பால் அடுப்பில் வச்சுட்டு மிதமான தீயில வச்சுட்டு இது நல்லா பொங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், பால் நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மறுபடியும் அடுப்பை மிதமான தீயிலேயே அப்படியே இருக்கட்டும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அந்த பாலுக்கு தேவையான அளவு ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாங்க. நம்ம கோதுமை மாவு சேர்ப்போம் பார்த்திங்களா, அதுக்கு சேர்த்து தான் இப்போ சேர்த்துருக்கிறேன். நான் ஒரு 50 கிராம் சேர்த்துருக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்து நம்ம கோதுமை மாவை அந்த பாலோட சேர்த்துக்கலாம். கோதுமை மாவை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பாலோட சேர்த்துக்கிட்டு இந்த பாலை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கட்டிகள் எதுவுமே உழுகாமல் இருக்கும். பாருங்கள், நல்லா கட்டிகள் எதுவுமே உழுகாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ மறுபடியும் அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். இந்த ரெசிபி ஃபுல்லாக நம்ம செஞ்சு முடிக்கிறதுக்கு அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சேர்த்துருக்கிற இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இனிப்பு கரெக்டாக இருக்குங்க. இப்போ அந்த கோதுமை மாவை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் நல்லா வேக விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்து செமையாக வெந்து வந்துருச்சு. கோதுமை மாவோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வேக விட்டுக்கிட்டேன். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆறி வரட்டுங்க. அது வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுடலாம். நல்லா ஆறட்டும். பாருங்கள், இப்போ நல்லா ஆறி வந்துருச்சு. சூடெல்லாம் கொஞ்சம் கூட இல்லை. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணியை சேர்க்காம நல்லா வழுவழுன்னு பாருங்கள், நோர தரும்ப இந்த அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் ஒரு டிஃபன் பாக்ஸ்க்கு மாற்றி எடுத்துக்கிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு க்ரீமியாக சூப்பராக அடித்து எடுத்துருக்குறோம் பார்த்திங்களா, அந்த அளவுக்கு அடித்து எடுத்துக்கிறணும். இப்போ இந்த டிஃபன் பாக்ஸை மூடி வச்சு ஃப்ரீசரில் ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா நான் இப்போ வெளியில் எடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா கூலிங் ஆகிருக்குது. இப்போ பாத்திரலாம்.
ஒரு ஸ்பூன் வச்சு அப்படியே அப்படி எடுத்து பாருங்கள், அப்படியே வரும் பாருங்கள். அப்படியே ஐஸ்கிரீம் போலயே இருக்குது பாருங்கள். அப்படியே க்ரீமியாக செம்மையாக இருக்குது பாருங்கள். இப்போ மறுபடியும் இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா வலுவலுன்னு அடித்து எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், நல்லா அடியில் கட்டியாக ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுல மறுபடியும் தண்ணி சேர்த்துடக்கூடாது. அப்படியே வலு வலு வலுன்னு நல்லா அடித்து இந்த பாருங்கள், நல்லா எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் நம்ம ஃப்ளேவருக்காண்டி நான் வெண்ணிலா எசன்ஸ் இன்றைக்கி சேர்க்குறேன். உங்கள்கிட்ட வேறு ஏதாவது ஃப்ளேவர் வச்சுருந்தாலும் கூட அது கூட சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வெண்ணிலா எசன்ஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். மறுபடியும் இதை நல்லா ஒரு தடவை அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், மறுபடியும் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது இப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம இது கூட சேர்த்துக்கிறதுக்கு அமுல் மில்க் சாக்லேட் எடுத்துருக்கேங்க. இதில் ஒரு 5 பீஸ் மட்டும் எடுத்துருக்கிறேன். இல்லைன்னா டார்க் சாக்லேட் இருந்தால் கூட அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்குமோ அதை எடுத்துக்கோங்க. அந்த சாக்லேட்டை நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ஐஸ்கிரீம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சாக்லேட் ஃப்ளேவரோடு நம்ம ஐஸ்கிரீம் செஞ்சு கொடுக்கும் போது குழந்தைகள் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை ஒரு ஐஸ்கிரீம் டப்பா எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் நான் சேர்த்துக்கிற போகிறேங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கிட்டாச்சு. இது இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் மோல்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் இந்த 2 பாக்ஸில் மட்டும் நான் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக சாக்லேட் உள்ளே சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற ஐஸ்கிரீம் இதை உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதே போல் மேலே ஆப்லையும் கொஞ்சமாக சாக்லேட் சேர்த்துக்கலாம். அதே போலயே 2 டப்பாலையும் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ இதுலேயுமே மேலாப்பில் கொஞ்சமாக சாக்லேட் சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சுட்டு நல்லா ஒரு தடவை தட்டிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை மறுபடியும் ஃப்ரீசரில் ஒரு 8 மணி நேரம் வச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நான் வந்து நைட்டு ரெடி பண்ணி உள்ளே வச்சேன். இப்போ காலையில் எடுத்து பார்க்குறேன். நல்லாவே செட் ஆகி சூப்பராக வந்திருக்குங்க. அதே போல் ஐஸ் உள்ளே வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் பார்த்துடலாம். பாருங்கள், அதை ஒரு செகண்ட் மட்டும் எடுத்து வெளியே வச்சுட்டு நம்ம எடுத்தாலே நல்லா செம்மையாக வந்துடும். செம்மையாக வந்திருக்கு. அப்படியே பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குங்க. குறைவான செலவில் நம்ம ஐஸ்கிரீம் வீட்லேயே பண்ணி கொடுத்துடலாம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு கடையில் போய் வாங்கி கொடுக்குறத விட வீட்லேயேவும் இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக குறைவான செலவில் ஐஸ்கிரீம் நிறைவாக குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுத்துடலாம். நம்மளும் அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதே அளவுகளோட இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குற நீங்கள் என்னோடய சேனலை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.